பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் முத்துசாமி நகரில் கோலப் போட்டி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பல்வேறு வண்ண கோலம் போட்டனர். வீடுகளின் முன்பு பூக்களாலும் வண்ண பொடிகளாலும் தமிழ் இலக்கியங்களை நினைவு கூறும் வகையில் கோலங்கள் போட்டனர். மூன்று கோலங்கள் தேர்வு செய்து சிறப்பு பரிசுகளும் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசும் வழங்கப்பட்டது. அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எஸ் ராமநாதன் ஒருங்கிணைத்தார். சோமையம்பாளையம் ஊராட்சித் தலைவர் ரங்கராஜ் பரிசு வழங்கினார்.
ஆ ஓகே, வாங்க.
இல்லைங்க, அப்படியே வாங்கிக்கோங்க.
அப்புறம் எதுக்கு சொன்னீங்க சாயங்காலம் வந்து கோலம் போட? நாங்களும் காலையில போட்டிருப்போம்ல.
வாங்க வாங்க.